தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது? தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், ஆனா நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். தன்னுடைய நம்பிக்கையை இந்த உலகத்தினுடைய ஆஸ்திகள் ஐஸ்வர்யங்கள் மேல் வைக்கிறவர்கள் இன்றைக்கல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் அவர்கள் விழுந்து போவார்கள். ஆகவே தான் சொல்லுகிறார், ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், ஆனால் நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். ஒருவேளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தம் பல பாடுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இழப்புகளோடு கூட ஒருவேளை இந்த நேரத்தில் இருக்கலாம். இயேசு கிறிஸ்து நாமத்தை விசுவாசிக்கிறது நிமித்தம் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இயேசுவும் சொல்லிப்பார், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எதை இழந்தாலும் அதை 100 மடங்கு திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். நீதிமான் என்று சொல்லும் பொழுது ரோமர் 5:1-9 வசனங்கள் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று. இவ்விதமாக அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று. அவரை விசுவாசிக்கிற விசுவாசத்தினாலும் அவருடைய இரத்தத்தினாலும் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த நீதிமான்கள் ஆண்டவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தபடினால, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறபடினால, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறதுனால அந்த நீதிமான் என்கிற நிலையை ஒரு பொழுது இழந்து போகக்கூடாது என்பதற்காக எதையும் இழக்க துணிவாய் நிற்கக்கூடிய இவர்களே துளிர்களைப் போலவே தழைப்பார்கள் என்று, துளிரை போல தழைப்பார்கள். எப்படி ஒரு மரத்திலிருந்து துளிர் தொடங்கி அது அப்படியே தழைக்க தொடங்குகிறதோ, அதே போல இந்த நீதிமான்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், அவர் மேலவே தன் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷர்களாய் இருக்கக்கூடிய இந்த நீதிமான்களுடைய துளிர், அவர்கள் துளிரை போல தழைப்பார்கள். ஆண்டவர் தழைக்கச் செய்கிற தேவன், நீதிமான்களை தழைக்கச் செய்கிற தேவன். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்கிற பிள்ளைகளையும் தழைக்கச் செய்கிறவர். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது சிப்போராள், பூவாள் இவர்கள் கர்த்தருக்கு பயந்ததுனால ராஜாவினுடைய கட்டளைகளை தள்ளி போட்டு அவர் மேல நம்பிக்கை வச்சு அவருக்கு பயந்ததுனால கர்த்தர் அந்த குடும்பங்களை தழைக்க பண்ணினார். அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. அவர்களை நீதிமான்களாய் நிறுத்தும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் துளிரை போல தழைக்க பண்ணுவார். இன்றைக்கும் கூட உங்களுடைய சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் பலவிதமான நெருக்கங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் துளிரை போல தழைப்பீர்கள் என்று. நீங்கள் துளிரை போல தழைப்பீர்கள். உன் சுக வாழ்வு துளிர்க்கும் என்று சொல்லப்படுற வார்த்தையின்படி உன் சுக வாழ்வு துளிர்த்து அது தழைக்கும். நீதிமான்களுடைய துளிர்கள் தழைக்க பண்ணுகிற தேவன் உங்களையும் தழைக்க பண்ணுவார். நீதிமானுடைய துளிரை தழைக்க பண்ணுகிறவர் உங்களை தழைக்க பண்ணுவார்.